நாம வணங்குற குலசாமி நமக்கு கொடுக்கிற அருள் வாக்கு கேட்டாதான் கிடைக்கும். சாமிகிட்ட போய் நிற்கிறோம், என் மனசுல இருக்கிற குறைய அறிஞ்சு என் சாமி எனக்கு வாக்கு கொடுக்குது. ஆனா ஒரு சில இடங்கள்ல, ஒரு சில எல்லைகள்ல யாரும் கேட்காமலே, யாரும் கோரிக்கை வைக்காமலே அந்த சாமி அருள்வாக்கு கொடுக்கும். அந்த மக்களுக்கு அருள்வாக்கு கொடுக்கும். 10 அருள்வாக்கு கொடுக்கும். எது மாதிரியான அருள்வாக்கு அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் அருள்வாக்கு என்ன தெரியுமா? சாமியாடிய சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு, இந்த தேகத்தை, இந்த தெய்வத்தை சுமக்கிற இந்த தேகத்துக்கு கொடுக்கிற அருள்வாக்கு என்ன தெரியுமா? எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை வேதனைகள் வந்தாலும், எத்தனை சங்கடங்கள் வந்தாலும், எந்த காலத்திலையும் உன் உடம்புல இருக்கிற நானு, உன் உடம்ப சுமக்கிற, உன் உடம்புக்கு உள்ள ரத்தமும் சதையுமா கலந்து நிக்கிற நான என்னைய நீ விட்டு ஒரு கணம் விலகக்கூடாது அப்படின்னு கொடுக்கிற வாக்குத்தான் முதல் வாக்கு, சாமியாடிக்கு கிடைக்கப்படுற வாக்கு. இந்த உடம்புல சாமி இருக்கு, வந்த சாமினால பல துன்பங்கள் வருது, கண்ணீர் வருது, வேதனை வருது, பல இக்கட்டான சூழ்நிலைகள் தன்னை சுற்றி ஏற்பட்டாலும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் என்னைய சுமக்கிற நீ என் மேல இருக்கிற நம்பிக்கையை குறைக்க கூடாது அப்படின்னு கொடுக்கிற வாக்குத்தான் முதல் வாக்கு. யாருக்கு? சாமியாடி பெருமக்களுக்கு. சரிங்க. இரண்டாவது வாக்கு என்ன தெரியுமா? நான் இருக்கிற எல்லை, நான் கட்டி ஆள்ற இந்த வீட்டுல 1000 பிரச்சனைகள் வரும், 1000 கலகங்கள் வரும், 1000 சண்டைகள் வரும், 1000 சச்சரவுகள் வரும். விலகி போன உறவு கூட மறுபடியும் விட்டு விலகும். அதே சமயம் சேர்ந்து நிக்கிற உறவு கூட விட்டு உன்னைய ரொம்ப தூரம் விலகும். ஆனா எந்த ஒரு காலகட்டங்கள்லையும் என் மேல நம்பிக்கை வச்சு நிக்கிற சனங்க எல்லாத்தையும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல நீங்க நினைச்சு வரணும். கையில கொடுக்கிறது விஷம்னு தெரிஞ்சாலும் இவர்களோட நின்னா நமக்கு பெரும் பாதிப்பு அப்படின்னு நினைச்சாலும் எந்த ஒரு காலகட்டங்கள்லையும் அவர்களை விட்டு விலகாம ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல நீ எல்லாத்தையும் அனுசரிச்சு வரணும் அப்படின்னு அந்த குலமக்களுக்கு கொடுக்கிற வாக்கு தான் இரண்டாவது வாக்கு. சரிங்க. மூணாவது வாக்கு என்ன? குலதெய்வம் கொடுக்கிற மூணாவது வாக்கு என்ன அப்படின்னா, என் தேவை என்ன, எனக்கு தேவைப்படுறத நான் கேட்டு எனக்கு வாங்கவும் தெரியும், எனக்கு செய்யக்கூடாதுன்னு நிக்கிற மக்களை இந்த எல்லைக்கு கொண்டு வர செய்யவும் தெரியும். ஆனா என்னுடைய தேவைகளை யார் மனசையும் யாரையும் கஷ்டப்படுத்தாம, யாரையும் கலங்கடிக்காம, யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம நான் பட்டினியா பசியா நான் இருந்து கூட என் நிலைய சரி செய்துக்கிருவேனே தவிர யார்கிட்டையும் போய் மன்றாடி நின்று எனக்கு நீ இது செஞ்சே ஆகணும் அப்படின்னு நான் கட்டளையிட மாட்டேன் அப்படிங்கிறதான் மூன்றாவது வாக்கு. அந்த கும்புக்கு அந்த குலமக்களுக்கு கொடுக்கிற வாக்கு. என் பிள்ளைகளை காத்து நிக்கிறதா என்னுடைய முதல் பணி. அந்த பணி செய்கிற எனக்கு நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னு கொடுக்கிற வாக்கு தான் மூன்றாவது வாக்கு. சரிங்க, நான்காவது வாக்கு என்ன? சாமியாடிய சாமிய சுமக்கிற இந்த தேகத்துக்கு சக்தி கொடுக்கிற நானு என்னுடைய ஆயுதங்களை பரிபூரணமா எடுத்து ஆடணும் அப்படிங்கிற அதிகாரத்தை கொடுக்கிற நானு எப்போது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வர பரிபூரணமா உனக்குள்ள நான் ஐக்கியமாகி நிக்கிறனோ அப்போதுதான் என்னுடைய ஆயுதத்தை நீ ஏந்தி என்னால் நான் நீயாக மாறி நிக்கணும் அப்படின்னு கொடுக்கிற வாக்குதான் நான்காவது வாக்கு. சரிங்க, அஞ்சாவது வாக்கு என்ன? இந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட மக்க விட்டு விலகி நிக்குது. இந்த எல்லைக்கு காரண காரியமா எல்லாம் மனசுல ஒன்ன உள்ளத்துல ஒன்ன வச்சு கள்ளத்துல ஒன்ன வச்சு கள்ளமும் கபடுமா நிக்கிற மக்களால சத்தியமான மக்க விட்டு விலகி நிக்குது. அந்த மக்க ஒரு காலம் வரும்போது ஏன் எல்லையில ஏன் சமஸ்தானத்துல என் மக்களுக்கு ஏற்பட்ட அந்த காயங்களை ஆற்றி மறுபடியும் அவர்களை சிம்ம சொப்பனமா இந்த எல்லைக்கு நான் அழைச்சு வருவேன் அப்படின்னு சத்தியமான மக்களுக்கு கொடுக்கிற வாக்குதான் அஞ்சாவது வாக்கு. சரிங்க, ஆறாவது வாக்கு என்ன? குலசாமி நமக்கு கொடுக்கிற அருள் வாக்கு, ஆதியில இந்த எல்லையில உருவான நானு இந்த உயிர் இந்த தொப்புள் கொடி மறையிற வரைக்கும் இந்த மக்களை காத்து நிற்பேன் அப்படின்னு கொடுக்கிற சத்திய வாக்குதான் ஆறாவது வாக்கு. சரிங்க, ஏழாவது வாக்கு என்ன? சத்தியமான சத்திய வாக்குகளையும் அதிகாரங்களையும் கொடுத்த எனக்கு அந்த அதிகாரங்களை பறிக்க ஒரு நொடி ஆகாது.
ஏன் அதிகாரத்தை கொடுத்தேன் அப்படின்னா, அந்த அதிகாரத்தின் மூலமாக வர்ற சோதனைகளை கடந்து, அந்த அதிகாரத்தின் மூலமாக வர்ற நல்ல இன்ப துன்பங்களை கடந்து, அந்த அதிகார போத யாரையும் மூழ்கடிக்காம நான் கொடுக்கிற அதிகாரத்தை சத்தியமான வழியில நிக்கிற மக்களை நான் பார்க்கணும். அந்த மக்களை நான் என் அருக நான் நிக்க வைக்கணும். அந்த மக்களை இந்த உலகத்துக்கு, இந்த கும்புக்கு, இந்த உறவுகளுக்கு நான் அடையாளம் காட்டணும். இந்த மக்களை நம்பி நீங்க காலத்துக்கும் கூட நிக்கலாம் அப்படிங்கிற செய்திய எல்லா மக்களுக்கும் நான் வெளிப்படுத்தணும்னு சொல்ற வாக்கு தான் ஏழாவது வாக்கு. சரிங்க, குலசாமி நாம வணங்குற குலசாமி நமக்கு கொடுக்கிற எட்டாவது அருள்வாக்கு என்ன? ஏப்பா ஏன் இவ்வளவு செஞ்சான் இன்னும் இந்த சாமி பேசல, இவ்வளவு செஞ்சான் இன்னும் இந்த கஷ்டம் தீரல, இவ்வளவு செஞ்சோம் இன்னும் இதுக்கு ஒரு வழி பிறக்கலன்னு நிக்கிற அந்த ஒரு சில மக்களுக்கு நீ ஏண்டா நீ கலங்குற? நடக்கிற நிகழ்வுகளை ஆதியிலிருந்து அந்தத்திலிருந்து இப்ப வரைக்கும் நான் கணக்கு போட்டு எழுதி வச்சு வர்றேன். ஒரு நாள் வரும், அந்த கணக்கை தீர்க்கும் போது யாராருக்கு என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிற அள்ளி இறைக்கிற அந்த காலம் வரும்போது நல்லவங்களுக்கு நல்லது கிடைக்கும், கெட்டவங்களுக்கு காலத்துக்கும் அவங்க கஷ்டத்தை அவங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு கொடுக்கிற வாக்கு தான் எட்டாவது வாக்கு. நாம செய்கிற செயல், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய எண்ணம், இதை பொறுத்து நம்ம சாமி படியளக்கும் பார்த்தீங்களா? அந்த படியளக்கிற கொடுக்கிறது தான் எட்டாவது வாக்கு. சரிங்க, ஒன்பதாவது வாக்கு என்ன? நாம வணங்குற குலசாமி நமக்கு கொடுக்கிற ஒன்பதாவது வாக்கு என்ன தெரியுமா? என்னைய சுமந்த காலம் முதல் இப்ப வரைக்கும் நீ பட்டது கஷ்டம், கண்ணி, வேதனை, கலங்காத. ஒரு காலம் வரும்போது என்னைய தூக்கி வைக்கிற சனங்க என்னைய தூக்கி வச்சாலும் அதுக்கு மேல நான் உன்னைய தூக்கி வைப்பேன். நீ பட்ட கஷ்டங்களுக்கும் கருமாயங்களுக்கும் கண்ணீர்களுக்கும் வேதனைகளுக்கும் என்னுடைய தோள், என்னுடைய கை, என்னுடைய உடல், என்னுடைய தேகம் உன்னை சரி பண்ணி உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்குமப்பா அப்படின்னு சத்தியமான நிக்கிற மக்களுக்கு அவர்கள் படுற வேதனைகளுக்கு கொடுக்கிற வாக்குதான் ஒன்பதாவது அருள்வாக்கு. சரிங்க, 10வது அருள்வாக்கு என்ன? குல மக்களுக்கு, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு அதிகாரங்களை கொடுத்த, சத்திய வாக்க கொடுத்த அந்த மேன் மக்களுக்கு கொடுக்கிற 10வது வாக்கு என்ன தெரியுமா? எந்த ஒரு காலகட்டங்களையும் இந்த எல்லையில நான் இருக்கிற வரைக்கும் நல்லது செய்யறவங்களையும் கெட்டது செய்யறது எல்லாம் என் பிள்ளையா இருந்தாலும் எல்லாத்தையும் அரவணைச்சு வருவேன். முடிஞ்சளவு பிள்ளைகளை திருத்தி நல்வழிக்கு நான் கொண்டு வருவேன். முடியாத அளவுக்கு அவர்கள் இந்த எல்லையில் என்னை வணங்கும் அதிகாரம் அவங்களுக்கு கிடைக்காது. என்னுடைய பார்வை அவங்களுக்கு கிடைக்காது. நான் கொடுக்கிற பலாபலன் அவங்களுக்கு கிடைக்காது. என்னை சுமக்கிற தேகம் அவர்களை விட்டு நான் விலகி வருவேன். சத்தியமான மக்களுக்கு காலத்துக்கு நிப்பேன்னு கொடுக்கிற அந்த 10வது வாக்குதான் குலசாமி நமக்கு கொடுக்கிற அருள் வாக்கு. இதெல்லாமே கேட்டு நமக்கு கிடைக்காதுங்க. சாமி முடிவெடுத்துரும், நிர்ணயிச்சிரும். எல்லா குலதெய்வ எல்லைகள்லையும் இந்த சொன்ன இந்த 10 அருள்வாக்குமே கேட்காம அந்த மக்களுக்கு, அந்த சாமியாடி பெருமக்களுக்கு, அந்த நன்மக்களுக்கு அந்த சாமி கொடுத்தே ஆகும் அப்படிங்கிற சத்தியமான உண்மைங்கிறதுனால நான் அறிஞ்சதை குலதெய்வத்தை பத்தின, குலதெய்வம் பேசுற, கொடுக்கிற, அள்ளி இறைக்கிற நல்லது என்ன, கெட்டது என்ன, வாக்கு என்ன அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.